இது சீதாவின் கதை ஆன்மீக தொடர். மஞ்சுளா ரமேஷ். சுந்தரகாண்டத்தில் அசோகவன காட்சிகள் வர்ணிக்கப்படுவது ஒரு முக்கியமான நேரத்தில். இரவெல்லாம் பெண்களோடு சல்லாபித்துவிட்டு உறங்குகின்றான் ராவணன். மறுநாள் விடியற்காலை பற்றி வர்ணிக்கப்படுகிறது. போர்க்கலை பயில்பவர்கள் பயிற்சி செய்கிறார்கள். அதிகாலையில் விழித்து கொண்ட கணவன் மனைவிமார்கள் ஆசையோடு ஒருவரை ஒருவர் அணைத்து கொள்கிறார்கள். வேதம் ஓதுபவர்கள் அதிகாலை கண் விழித்து அக்னி வளர்த்து வேதம் ஓதுகிறார்கள். ராவணன் மிகச் சிறந்த சிவபக்தன். அனைத்து கலைகளையும் நான்கு வேதங்களையும் கற்றவன். மிக சிறந்த மருத்துவன். இவன் பல்வேறு நூல்களை இயற்றி இருக்கிறான். குறிப்பாக மருத்துவ நூல்கள். அவற்றை பின்பற்றி இன்றும் வைத்தியம் செய்பவர்கள் நம் தென் தமிழ்நாட்டில் உண்டு. ராவணனை எழுதியதாக வைத்திய சிந்தாமணி, உடற்கூறு நூல், மாதர் மருத்துவம், வர்ம நூல் போன்ற 27 நூல்கள் கூறப்படுகின்றன. வேத விற்பனன். அதனால்தான் அதிகாலையில் அந்தணர்கள் வேதம் ஓதும் ஒலி கேட்டவுடன் விழித்து கொள்கிறான். இத்தனை சிறப்புகள் இருந்தும் அவன் மாற்றான் மனைவியின் மேல் கொண்ட காதல் அவனை வீழ்த்த முனைகிறது. அவன் எழுந்தவுடன் அவனோடு சீதையின் நினைவும் கூடவே எழுந்திருக்கிறது. உடனே அவளை காண ஆசை கொண்டு புறப்படுகிறான். தன்னை அழகாக அலங்கரித்து கொண்டு அசோகவனம் நோக்கி புறப்பட்டு விடுகிறான். பேரரசன் புறப்பட்டால் அவனோடு படைகள் அல்லவா செல்ல வேண்டும். இங்கே பெண்கள் படை செல்கிறது அவனோடு. கழித்திருந்த பெண்கள் விழித்து கொண்டு அவசரம் அவசரமாக அவன் பின்னால் விளக்குகளை எடுத்துக்கொண்டு கலைந்த தலையும் குலைந்த ஆடைகளுமாக ஓடுகிறார்கள். அவனோடு தானிய மாலினி எனும் மற்றொரு அரசியும் வருகிறாள். இத்தனை பெண்கள் படையுடன் ராவணன் அசோகவனத்தில் நுழைகிறான். சோகத்தில் மூழ்கி கிடக்கும் சீதை கண்ணுறங்காமல் உட்கார்ந்து இருக்கிறாள். அவளை சுற்றி கோர ராட்சசிகள் அமர்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் எத்தனை கோரமாக இருக்கிறார்கள் என்பதை வால்மீகி முனிவர் வர்ணிக்கிறார். மூக்கே இல்லாதவள், வாய் தலையில் இருப்பவள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பார்த்தாலே அருவருக்கத்தக்க நிலையில் பயமுறுத்தும் வகையில் இருப்பவர்களை நியமித்து இருக்கிறான் ராவணன். அவர்கள் ராவணனுக்கு சீதை இணங்காவிட்டால் கொன்று தின்னப்போவதாக பயமுறுத்துகிறார்கள். இந்த நிலையில்தான் நறுமண வாசனைகளை பூசிக்கொண்டு அழகிய பெண்கள் புடைசூழ ராவணன் உள்ளே நுழைகிறான். அரை இருட்டு சூழ்ந்த அதிகாலை நேரம். அந்த நேரத்தில் இவர்கள் மட்டுமல்லாமல் இன்னொருவரும் அங்கே இருக்கிறார். அவர் ஆஞ்சநேயர். அடர்ந்த மரங்கள் நிறைந்த பகுதியாக இருப்பதால் மரம் ஒன்றின் மேல் அமர்ந்து கொண்டு இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார். ராவணன் சீதையை தூக்கி வந்த பாதைகளை எல்லாம் பார்த்தோம். இங்கே எப்படி ஆஞ்சநேயர் வந்தார்? அவர் வந்த வழி என்ன? ஏற்கனவே சுந்தரகாண்டத்தின் ஆரம்பத்தில் ஆஞ்சநேயர் இன்றைய திருக்குறுங்குடி மலைகளில் மேலிருந்து வானத்தில் தாவி இலங்கைக்கு புறப்படுகிறார் என்று பார்த்தோம். கீழே முழுமையாக கடல் பகுதி, எங்கேயும் இறங்காமல் கடல் தாண்ட வேண்டும். எவ்வளவு தூரம் இலங்கை இருக்கிறது, எப்படி இருக்கும், அங்கு என்ன நடக்கும் என எதுவும் தெரியாது. இது போன்ற சூழ்நிலையில்தான் ஆஞ்சநேயர் தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.